Seetharaman serial August eleven நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்த்துடலாங்க. சேது, சுபாஷ், மகா, அர்ச்சனா, அஞ்சலி, பிரியா, சத்யா எல்லாரும் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போது அவங்க ட்ரெஸ்ஸை பார்த்துட்டு, என்ன ஏதாவது காலேஜில் ஃபங்க்ஷனா இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லைப்பா ராமண்ணன் தான் மிரட்டி எங்களை போட சொன்னாங்க, நாங்கள் மட்டும் முடியாதுன்னு சொல்லியிருந்தா கண்டிப்பாக எங்களை அடிச்சிருப்பாருப்பா அப்படின்னு அஞ்சலி பிரியா சொல்லிட்டு இருக்க, என்ன வளர்ற, ராம் உங்களை அடிப்பானா அப்படின்னு சேது கேட்க, பெரியப்பா சொன்னா நம்ப மாட்டேங்க, ராமண்ணா முதல் மாதிரியெல்லாம் இல்லை, கோவத்துல அவருக்கு கண்ணெல்லாம் சவக்குது, கையெல்லாம் உங்குறாரு, ராமன் இப்படி கோவப்பட்டு நான் பார்த்ததே இல்லை, பார்க்க பயமா இருந்துச்சு அப்படின்னு பிரியா எல்லாரும் சொல்லிட்டு இருக்க, ஏன் ராம் இப்படி ஆயிட்டான் அப்படின்னு அர்ச்சனா சொல்லிட்டு இருக்க, சீதா தான் ஏதோ சொல்லி அனுப்பிச்சிருக்கா, ஆனா ராமண்ணனை பார்க்கவே உண்மையா பயமா இருந்துச்சு அப்படின்னு அஞ்சலி சொல்ல, மகா பாத்தியா பசங்களை இப்படி மிரட்டி இருக்கான், இப்படி மிரட்டி இந்த மாதிரி ட்ரெஸ் போட சொல்லியிருக்கான், என்ன நினைச்சிருக்கான் அவன், நாங்க ஜெயிலுக்கு போயிட்டோம்னா வரவே மாட்டோம்னு நினைச்சிட்டான் அவன். சேது கேட்டுட்டு இருக்க, சித்தி இவங்க வரும்போதே இவங்கள வரவேற்கிறதுக்காக இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் எங்களை போட சொல்லி மிரட்டினாரு சித்தி. சித்தி சீதா சொன்னதுனாலதான் ராமண்ணா எங்களை இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போட சொன்னாரு, இல்லைன்னா நாங்க சாதாரணமாக தான் இருந்துப்போம் அப்படின்னு ராம் தங்கச்சிங்க சொல்லிட்டு இருக்க, உங்களை மட்டுமா எங்களையும் அசிங்கப்படுத்திட்டான் அப்படின்னு அர்ச்சனா சொல்ல, என்ன பண்றது, எங்களையும் ஜெயில டாய்லெட் கழுவி வச்சா இங்க வந்தா ஆர்த்தி எடுக்கிறா அப்படின்னு சுபா சொல்ல, என்னப்பா சொல்றீங்க, டா டாய்லெட் கழுவுனீங்களா அப்படின்னு பிரியா கேட்க, டேய் பசங்க இருக்கும்போது என்ன பேசணும்னு உனக்கு தெரியாத, அறிவில்லையா உனக்கு அப்படின்னு சேது கேட்க, நீங்க யாருன்னு சொல்ல வேண்டியது தானேப்பா அப்படின்னு சத்யா கேட்க, ஒண்ணு வேண்டாம் விடுங்கிறாங்க சேது. எப்படின்னு எப்படி மறக்க முடியும், ரத்தம்லாம் கொதிக்குதுன்னு அப்படின்னு சுபா சொல்ல, கோவத்துல எதுவும் பண்ண வேணாம், கொஞ்சம் கொஞ்சமா ராம் சீதா பேச்சை கேட்க ஆரம்பிச்சிட்டான், ராம் இப்படியே விட்டா அப்புறம் தப்பாயிடும் அப்படின்னு மகா சொல்ல, இப்பவே தப்பாதான் இருக்கு, இனிமேலாக என்ன இருக்குங்கிறாங்க அர்ச்சனா. அப்பா என்னப்பா பண்ண போறீங்க, ஏதாவது பண்ணுங்க, அந்த தையல்காரி உயிரோடவே இருக்கக்கூடாது அப்படின்னு அஞ்சலி சொல்லிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் சீதா, மீரா, துரை மூணு பேருமே ராம இந்த கோவம் பத்தாது பாஸ், இந்த கோவத்தோடைய போய் அவங்களை என்னன்னு கேளுங்க பாஸ், இன்னைக்கு நீங்க ஒரு முடிவு எடுத்தே ஆகணும், போங்க பாஸ் போங்க அப்படின்னு சீதா ராம அனுப்பிச்சு விட, இன்னொரு பக்கம் சேது சுபாஷ் ரெண்டு பேரும் துப்பாக்கி அருவாள் தூக்கிட்டு வராங்க. இன்னைக்கு அவங்களை உயிரோடவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி வர, ஒருவேளை தப்பா ஏதாவது ஆயிடுச்சுன்னா அந்த துரையை பேசாம ஜெயிலுக்கு அனுப்பிடலாம் அப்படிங்கிறாங்க அர்ச்சனா. ராம் ஒரு பக்கம் கோவமா வந்துட்டு இருக்க, பின்னாடியே சீதாவும் மீராவும் வேண்டா நில்லுங்க நில்லுங்கன்னு சொல்லிட்டே வராங்க. வேண்டா ராம தடுக்காதீங்க, அவன் ஏதாவது கொலை கிலை பண்ணிட்டானா மகாவையும் அர்ச்சனாவையும் உள்ள தள்ளிடலாம் அப்படின்னு சொல்ல, வேணா வேணா நானே சரண்டர் ஆயிரங்கிறாங்க ராம். ராம் சைட்ல எல்லாரும் கோமா வந்து ஒரு பக்கம் நிற்கிறாங்க, இன்னொரு சைட்ல மகா ஃபேமிலி ஃபுல்லா கோமா நிற்கிறாங்க. இப்படி ரெண்டு பேருமே ஆப்போசிட் ஆப்போசிட்ல ரொம்ப கோவமா நின்றுட்டு இருக்க, நடுவுல வாட்ச்மேன் வந்து சத்யா வாத்தியத்தோட வந்துட்டாரு, எல்லாரும் வாங்க வாங்க ஹை ஜாலி ஜாலின்ட்டு அவர் வெளியே ஓட, அப்போ இது எல்லாமே அவனுக்காக தான் பண்ணீங்களா, சேது சுபாஷ்காக இல்லையா அப்படின்னு மகா கேட்க, ஆமாங்கிறாங்க சீதா. ரொம்ப சூப்பராக சத்யாவும் சீதாவோட அப்பாவும் காரில் வந்து இறங்குறாங்க. சத்யா தம்பி, மகா கிட்ட ஒரு பழைய கன் இருக்கு, எதுக்கு எடுத்தாலும் அதை தூக்கிட்டு வந்து நிற்பாங்க, கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னு அவர் சொல்ல, விட்டா என்னை ஷூட் கூட பண்ணுவாங்க, ஏன்னா என் மேலே அந்த அளவுக்கு அவங்களுக்கு கோவம் இருக்கு அப்படின்னு சத்யா சொல்ல, எதுக்கும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருப்போம் அப்படின்னு சீதாவோட அப்பா சொல்ல, ரெண்டு பேரும் உள்ள போறாங்க. மகா ஃபேமிலி ஃபுல்லாவே சத்யா சீதாவோட அப்பா முன்னாடி வந்து நிற்க, இன்னொரு அடி எடுத்து வச்ச உன் தலை செதறிரும், மரியாதையா வந்த வழியிலே அப்படியே வெளியே போ, அதான் உனக்கு நல்லது அப்படின்னு மகா சொல்ல, ஏமா மகாலட்சுமி மீராவை நாங்கள் நிச்சயம் பண்ண வந்திருக்கோம், மீராக்கு சத்யனை பிடிச்சிருக்கு, சத்யனுக்கு மீராவை பிடிச்சிருக்கு, அதுக்கு மேலே வேற என்ன வேணும் அப்படின்னு சீதாவோட அப்பா கேட்க, அதுக்கு என் அனுமதி வேணும், இந்த வீட்டுக்குள்ளே கால் வைக்கவே என் அனுமதி வேணும் அப்படின்னு சொல்ல, பிரச்சனை பண்ணாமல் எங்களை உள்ள விடு, ஒரு நாலு நட்சத்திரம் பார்த்து ஒரு முகூர்த்த நாள் பார்த்து முடிவு பண்ணி எழுதிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு சீதாவோட அப்பா சொல்ல, இதை பேசுறதுக்கு நீங்க யாரு, உங்களுக்கும் இந்த குடும்பத்துக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு அப்படின்னு அர்ச்சனா கேட்டுட்டு இருக்க, நிறைய சம்மந்தம் இருக்குமா, என் சின்ன பொண்ணு சீதாவை இந்த வீட்டுக்கு மருமகளா கொடுத்துருக்கேன், என் பெரிய பொண்ணு மதுமிதா வாழ்க்கையை நீங்க எல்லாம் சேர்ந்து நாசம் பண்ணியிருக்கீங்க, ட்ரக்ஸை வச்சு என் மருமகனை ஜெயிலுக்கு அனுப்பிச்சிருக்கீங்க, நல்லதும் கெட்டதுமா நிறைய சம்மந்தம் இருக்கு அப்படின்னு சீதாவோட அப்பா சொல்லிட்டு இருக்க, இப்போ எனக்கு தெரிய வேண்டியது சம்மந்தம் இருக்கா இல்லையாங்கிறது இல்லை, சாக போகிறது ஒருத்தரா ரெண்டு பேராங்கிறது தான் அப்படின்னு சொல்லிட்டு துப்பாக்கியை தூக்கி சத்யன் சீதாவோட அப்பாவுக்கு நேராக நீட்ட, சீதா குறுக்க வந்து, எங்க என்ன காரியம் பண்றீங்க, ஊருக்கு முன்னாடி நிச்சயம் பண்ண வந்திருக்காங்க, அவங்க முன்னாடி போய் துப்பாக்கியை தூக்கி நீட்டுறீங்க அப்படின்னு சீதா சொல்ல, ஏய் தள்ளி போடிங்கிறாங்க மகா, ஒரு நிமிஷம் தள்ளுங்கிறாங்க சத்யா. சீதாவும் நகர்ந்து போய் நிற்க, அது சரி இன்னும் எத்தனை நாளைக்கு மீராவை இப்படியே வச்சிருக்க போறீங்க அப்படின்னு சத்யா கேட்க, அதை உங்ககிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்லடா அப்படின்னு மகா சொல்ல, ஏய் எங்க தங்கச்சிக்கு என்ன பண்ணணும்னு எங்களுக்கு தெரியும், ஒழுங்கா ஓடி ஓடி போயிடு அப்படின்னு சேது சொல்லிட்டு, மகா டக்குன்னு அழுத்துறதுக்குள்ள ஓடி போயிடு இல்லைன்னு வச்சுக்க அப்படின்னு சுபாஷ் சொல்லிட்டு இருக்கும்போதே, நீங்க எல்லாரும் பண்ணது பெரிய பாவம், ட்ரக்ஸை வச்சு என் மூத்த பொண்ணை வாழ விடாம பண்ணிட்டீங்க, இப்போ உங்க வீட்டு பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைய விடாம தடுக்கிறீங்க அப்படின்னு சீதா அப்பா சொல்லிட்டு இருக்க, நாங்க அப்படிதான், வேணும்னா உங்க சீதாவை நீங்க கூட்டிட்டு போங்க அப்படின்னு அர்ச்சனா சொல்ல, சீதா இங்க இருக்கிறது எங்களுக்கு ரொம்ப எரிச்சலா இருக்கு, முதல்ல அவளை இங்கிருந்து கூட்டிட்டு போங்க, அதுதான் நல்லது உங்களுக்குன்னு சுபா சொல்ல, ஹலோ அங்கிள் பார்த்து பேசுங்க, போனா நான் மட்டும் போக மாட்டேன், என் கூட சேர்ந்து பாஸும் வருவாங்க, பரவாயில்லையா அப்படின்னு சீதா கேட்க, ஏ வாயை மூடிக்கிட்டு நில்டி, இதெல்லாம் உன் ஏற்பாடு தானே எனக்கு நல்லாவே தெரியும், மரியாதையா சத்யாவை இங்கிருந்து போக சொல்லு, உள்ள வரணும்னு நினைச்சா அவன் உயிர் தான் போகும் அப்படின்னு மகா சொல்ல, சித்தி ஏன் இப்படி நடந்துக்கிறீங்க, சத்யா என்ன கேட்டாரு, மீராவை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு தானே கேட்டாரு, அதுக்கே எவ்வளோ கோபப்படுறீங்க அப்படின்னு ராம் சொல்ல, ராம் எதுவாக இருந்தாலும் நான் உங்ககிட்ட தனியாக பேசிக்கிறேன், இப்போ எதுவும் பேசாதேங்கிறாங்க மகா, தனியாக எது வேணாலும் பேசலாம், இப்போ சத்யாவை முதல்ல உள்ள விடு அப்படின்னு துரை சொல்ல, மகா இந்த ஆளை முதல்ல வீட்டை விட்டு வெளியே அனுப்புனா நீ அதுவும் கேட்க மாட்டேங்கிற, இந்த ஆள் எது ஏதோ உன்னை சொல்லி பிளாக்மெயில் பண்ணிட்டு இருக்கான், அது என்னன்னு கேட்டால் நீயும் சொல்ல மாட்டேங்கிற அப்படின்னு அர்ச்சனா சொல்லிட்டு இருக்க, அக்கா அதை பற்றி பேசுகிற நேரமா இது, சத்யனை முதல்ல இங்கேருந்து போக சொல்லுங்க, போகலை சத்தியமாக இவனை நான் சுட்டு தள்ளிடுவேன் அப்படின்னு மகா சொல்லிட்டு இருக்க, சும்மா பில்டப் கொடுத்துட்டு இருக்காம முதல்ல ஷூட் பண்ணுங்க, இவளை நினச்சிக்கிட்டே சாகிறத விட ஒரே அடியாக செத்து போயிடலாம் அப்படின்னு சத்யா சொல்ல, இங்கே பாருங்க இது ஏன் வாழ்க்கை, நான் யாரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நீங்கள் டிசைட் பண்ணக்கூடாது, அவர் உள்ளே விடுங்க அப்படின்னு மீரா சொல்ல, ஏய் இந்த குடும்பத்தில் என்ன நடந்தாலும் நான் தான் டிசைட் பண்ணணும், என்னோட ஒத்துழைப்பு இருந்தால் எல்லாமே நடக்கும், உனக்கு கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசை இருந்தால் சொல்லு, நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், ஆனால் இவன் உனக்கு மாப்பிள்ளை கிடையாது, இந்த குடும்பத்துக்கு இவன் மாப்பிள்ளை ஆக முடியாது, நான் விட மாட்டேன் அப்படின்னு மகா சொல்லிட்டு இருக்க, ஏ சத்யா மகாவை மீறி நீ இந்த வீட்டுக்குள்ளே வரணும்னு நினச்ச பொணமாயிடுவ, பேசாம போயிடு அப்படின்னு சுபாஷ் சொல்ல, சீதா முதல்ல அவனை போ சொல்லுங்கிறாங்க சேது. எதுக்காக எதுக்காக அவங்கள வேணான்னு சொல்றீங்க, ஏதாவது ஒரு காரணம் சொல்லுங்க அப்படின்னு சீதா கேட்க, நீ சப்போர்ட் பண்ற பத்தியா, அந்த ஒரு காரணம் தான், அந்த ஒரு காரணம் போதும் எனக்கு இவன் உயிரை விட அப்படின்னு மகா சொல்ல, சித்தி ப்ளீஸ் சித்தி கல்யாணம் பண்ணி கொடுத்தா அவங்க பாட்டுக்கு போக போறாங்க அப்படின்னு ராம் சொல்லிட்டு இருக்காரா. இது ஈகோ சம்மந்தப்பட்டது, அது நான் சொன்னா உனக்கு புரியாது, நீ முதல்ல உள்ள போ அப்படின்னு சொல்ல அவங்க போக மாட்டாங்க, இதுக்கு ஒரு முடிவு தெரிஞ்சே ஆகணும்னு சீதா சொல்ல, முடிவு தானே, சத்யா செத்துட்டான்னு முடிவாக போகுது, அவன் சாவுதான் என் முடிவு அப்படின்னு மகா சொல்லிட்டு சத்யாவை பார்த்து குறி வைக்க சீதா அப்படியே வாய் மேல கை வச்சிடறாங்க. ஏமா சேது சுபாஷ் ரெண்டு பேரும் ஜெயிலுக்கு போனது பத்தாதா, நீங்களும் போகணுமா அப்படின்னு சீதா அப்பா கேட்டுட்டு இருக்க, நீ உயிரோட போனாதானே, உள்ள காலை வச்சிங்க உங்களையும் சேர்த்து சுட்டு தள்ளிடுவேன் அப்படின்னு மகா சொல்ல, ஷூட் பண்ணுங்க ஷூட் பண்ணுங்கன்னு சீதாவோட அப்பா சொல்லிட்டு இருக்க, எங்க ஒரே அழுத்து தானே, அழுத்தி தான் பாருங்களேன் அப்படிங்கிறாங்க சத்யா. சித்தி சித்தின்னு ராம் ஒரு பக்கம் கூப்பிட்டுட்டு இருக்க, பாஸ் நீங்க இருங்க பாஸ், நீங்க இதுல சம்மந்தப்பட வேணாம், சத்யா உள்ள வருவாங்க, நம்ம நினைச்ச மாதிரியே முகூர்த்தத்துக்கு நாளும் குறிப்பாங்க, முகூர்த்த ஓலையும் எழுதுவாங்க, உங்க சித்திங்க ரெண்டு பேரும் அதுல கையெழுத்து போடுவாங்க அப்படின்னு சொல்ல, எப்படி சீதா சித்தி கொலை வெறியில இருக்காங்க, கன்னோட இருக்காங்க, இது எப்படி நடக்கும் அப்படின்னு கேட்க, பாஸ் அந்த பாறையை உடைக்கிறதுக்கு ஒரு ஆயுதம் ஆட்டோல வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்ல, இன்னொரு பக்கம் மது சொப்னாவையும் அவங்க தம்பியும் ஆட்டோல கூட்டிட்டு வந்துடுறாங்க. வர வழியில ஆட்டோ ரிப்பேர் ஆயிடுது. சரின்னு எல்லாரும் இறங்கி நின்று வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க ஆட்டோ ரெடி ஆகுறதுக்காக. அப்போ கரெக்டாக சீதா கால் பண்ணி மது கிட்ட எங்க இருக்கீங்க, எப்போ வருவீங்கன்னு சொல்லி கேட்க, ஆட்டோ ரிப்பேர் ஆயிடுச்சு, இதோ இப்போ வந்துருவோம் அப்படின்னு சொல்ல சரிங்கிறாங்க சீதாவும். அண்ணா லேட் ஆகும்னா சொல்லுங்க, நாங்கள் வேற ஒரு ஆட்டோ பிடிச்சிக்கிறோம் அப்படின்னு மது சொல்ல, இல்லம்மா இப்போ ரெடி ஆயிருங்கிறாங்க ஆட்டோக்காரர். சத்யா இது கௌரவமான குடும்பம், உன்ன மாதிரி ஒரு ஆளுக்கு எங்க வீட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணி தர முடியாது, மகா கோவப்பட்டு துப்பாக்கி அழுத்துறதுக்குள்ள ஓடி போயிடு அப்படின்னு சுபா சொல்ல, என்ன கௌரவமான குடும்பமா, ட்ரக்ஸ் கேஸ்ல இருந்து பெயில தானே வெளியே வந்தீங்க அப்படின்னு சத்யா கேட்க, ஏ மரியாதையா பேசுங்கிறாங்க சேது. ஏய் வாய் கூசாம பேசுறீங்க, கௌரவமான குடும்பமா அப்படின்னா என்னல அப்படின்னு சீதா அப்பா கேட்டுட்டு இருக்க, இங்க பாரு அமைதியா போயிட்டீங்கன்னா உயிர் தப்பிச்சுக்கலாங்கிறாங்க சேது. எக்ஸ்கியூஸ் மீ, நான் திரும்பி போறதுக்காக வரல, என்ன நடந்தாலும் பரவாயில்ல, என்ன ஷூட் பண்ணுங்க, இந்த பூச்சாண்டி வேலையெல்லாம் காட்டாம ஷூட் பண்ணுங்க அப்படின்னு சத்யா சொல்ல, சித்தி நீங்க ஷூட் பண்ண மாட்டீங்கன்னு நினைச்சிட்டு இருக்காங்க, ஷூட் பண்ணுங்க சித்திங்கிறாங்க அஞ்சலி. ரத்தம் தெறிக்கிற மாதிரி ஷூட் பண்ணுங்கிறாங்க பிரியா. ஏய் நீங்க எதுக்கு ஏத்தி விட்டுட்டு இருக்கீங்க, கொஞ்சம் பேசாம இருங்கங்கிறாங்க சத்யா. சுபாஷ் அவங்கள போ சொல்லுங்க அப்படின்னு மகா சொல்ல, ஏய் ஏன்டா இப்படி இருக்க, பேசாம போடா, அவங்க தான் போ சொல்றாங்கல்ல அப்படின்னு சுபாஷ் கேட்க, நான் அப்படித்தாங்கிறாங்க சத்யா. ஏய் உள்ள கூட்டிட்டு போ, ஆம்பளை தானே நீ அப்படின்னு சீதாவோட அப்பா கேட்க, ஏய் நான் மகா மாதிரி இல்ல, குறி வச்சேன்னு வச்சுக்கோ கதை முடிஞ்சிரும் அப்படின்னு சேது சொல்லிட்டு இருக்க, மகா பொறுமையை இழக்கிறதுக்குள்ள போயிருங்க, இல்லைன்னா சாவுதான் அப்படின்னு அர்ச்சனா சொல்லிட்டு இருக்கும்போது சத்யா சொடக்கு போட்டு ஷூட் பண்ணுங்க, யாருக்காக வெயிட்டிங் அப்படின்னு சத்யா சொல்ல, மகா நான் சொல்றது கேளு, அண்ணன் சொல்றல, பேசாம நீ உள்ள போ அப்படின்னு துரை சொல்ல, ஏய் நீ எனக்கு அண்ணனாடா, நீ பேசாம இரு, இல்லைன்னா என் கையிலே செத்து போயிடுவ அப்படின்னு மகா சொல்ல, மீராக்கா சொப்னாக்கா ஆன் the வே, நம்ம டிலே பண்ண வேணாம் அப்படின்னு சீதா மீரா கிட்ட சொல்லிட்டு இருக்க, மீரா சத்யா முன்னாடி போய் நின்று முதல்ல என்ன ஷூட் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல, ஏய் நான் உன் மேல தாண்டி கொலை வெறியில இருக்கேன், பேசாம போயிடு அப்படின்னு மகா சொல்ல, மீராக்கா நீங்க ஏன் இப்படி பண்றீங்க, ப்ளீஸ் ப்ளீஸ் கண்ணை எடுங்களேன், மீராக்கா பாவம் அவங்கள ஒன்றும் பண்ணிடாதீங்க அப்படின்னு சீதா சொல்ல, சீதா நீ போ நீ போ அப்படின்னு மீரா ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்க, எல்லாத்துக்கும் நான் தானே காரணம், என்ன சுடுங்க முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு சீதா முன்னாடி வந்து நிக்கிறாங்க. சீதா சொன்னா கேளு, நீ இல்லாம ராம் இருக்க மாட்டான், தற்கொலை பண்ணிப்பான், என்ன ஷூட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் மீரா வந்து நிக்கிறாங்க. ஏய் என்ன டென்ஷன் பண்ணாதீங்க, மொத்த பேரையும் சுட்டு தள்ளிடுவேன் அப்படின்னு மகா சொல்லிட்டு இருக்க, சீதா உனக்கு ஒண்ணுனா நான் எப்படி தாங்குவேன், நீ இரு நான் போறேன்னு சொல்லிட்டு கடைசியில ராம் போய் சத்யா முன்னாடி நிக்கிறாங்க. சித்தி என்ன முதல்ல ஷூட் பண்ணுங்க அப்படின்னு ராம் சொல்ல, டே ராம் சீதா என்ன பொருட்காட்சி பார்க்கவா கூப்பிடுறா, நானும் வரேன்னு சொல்லிட்டு இருக்க, தள்ளிப்போடா, இல்ல மகா சொன்ன மாதிரி எல்லாரையும் சுட்டு தள்ளிடு ஓடிடுறா ராம் அப்படின்னு சொல்ல ராம் பேசாம நகுந்து போய் நிக்கிறாரு. அதுக்கப்புறம் சத்யாவை மகா குறி வச்சு நிக்கிறாங்க. ஷூட்டிங் சவுண்டு கேக்குது. அதை பார்த்த சீதா அப்படியே ஆடி போய் நிக்கிறாங்க. அதோட எபிசோட் முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.